மூணு கண்ணா போயிருமா? நல்ல மொழி, நல்ல மொழி.
ஏன்னா இந்த பெரியோட்டுக்கார சாமி அவங்க பிறந்த குழந்தைக்கு மாலை போட்டு பார்க்கணும்னு கோயம்புத்தூர்லேருந்து எட்டு வந்துட்டா முத்து மாலை.
ஆமா ஆமா
நகைன்னா நகை எத்தனை வகை?
இன்னும் நகை நாற்பது எங்களை போட்டு நாம் அழகு பார்க்க வேண்டும் என்று போடுங்க போடுங்க.
சரி.
ஐயோ
தலை நகை போட்ட புள்ள சமக்குமா?
ஆடாடா
போடு
வாங்க என்ன தொட்டில் கட்டுறவையில வாங்க
டாட்டா காட்டி, டாட்டா காட்டி, டாட்டா காட்டி,
வாங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சம் சந்த சந்தனமாக மஞ்சளாக தொடவணும்.
தொடவிட்டாங்க.
சரி.
அப்பன் எங்க சாமி?
காட்டுக்கு போயிடு, காட்டுக்கு காட்டுக்கு போயிடு. அப்ப அவையில பாரு, அவையில பாரு, அவையில பாரு, அவையில பாரு. ஆ வச்சிருங்க, வச்சிருங்க, நல்லா பிடிச்சிக்கோ.
பணம் வைக்கிறவே நகை வைக்கிறவே எல்லாம் தொட்டில் வச்ச ஒரு போட்டு வச்சுக்கலாம் சாமி. கட்டிட்டீங்க நான் தொட்டுக்கிறேன். ரெண்டுங்க ஆட்டோ அதில் கம்மியாக தான் ரெண்டு அதில் கட்டுனாங்க.
அங்கே ஒரு தொட்டில் தனி வைக்கல.
இன்னும் கொஞ்சம் போன.
சுவாமிகளே, இங்க இருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களும் இவர்களுக்கெல்லாம் மக்கள் கிடைத்து மக்கள் மகிழ்ச்சியோட வாழ வேண்டும் சொல்லி எல்லாருமே பிரார்த்தனை செய்துக்கோங்க சுவாமிகளே.
அந்த பெண் குழந்தை தானே ஜனனமாகும் போது
ஆமா
தாய்ப்பால் இல்லாமல் பண்ணிவிட்டார் உலகளந்த எம்பெருமாள் மாயவர்.
சரி.
ஏனென்றால் ஆண் குழந்தைகளுக்கு முதலான இந்த குழந்தை கொடுத்து விட்டு அக்கா போய்விடுவாள் என்பதாலும், எச்சப்பால் கொடுத்தால் அண்ணாவர்களுக்கு அச்சம் கலைந்து விடுமே என்பதாலும் செய்துவிட்டார்.
ஆமா சரி. வந்தா
என்று வரம் தந்திருக்கிற சொன்னார்கள்.
ஆமா.
ஆனா பிறந்ததோ ஒரு பெண் குழந்தை தான் பிறந்திருக்கிறது,
ஆ
சரி.
இரண்டு ஆண் குழந்தைகள் பிறக்கலையே அப்படி என்று சொல்லித்தானே தாமரையனாச்சி என்ன விதம் அழுகுறானா அந்த இளங்கொடியா.
ஆ ஆ
தாமரையா
எந்த ராரி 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 ராரோ எந்த கண்ண தூரி தூரி தூராரோ.
தீராரோ என் சாமி என் மகள ராரி ராரி ராரோ.
கண்ணூரிய வரத்தால் போர் அந்த அம்மா அட ஜால்றவெங்க கண்ணேறிய வளநாட்டு சீமையிலே
ஆ இந்த வாரத்தால் பேரந்தோவாலா என் சாமி வளநாட்டு சீமையிலே
கண்ணேறிய பதுவீரக்கா நீ வீரந்தாய் எந்த கண் பட்டம் மாளா அண்ணாரெங்கே
பதுவீரக்க நீ பிறந்தா
பட்டம் மாளா அண்ணாரெங்கே.
பதுவீரக்க நீ பிறந்தா
என்ன சொல்ற
என் சாமி பட்டம் மால அண்ணன் எங்கே?
நாட்டிரிய சோதானாக்கி நீ வீரந்தாய் எந்த கண் சொல்லாடா அண்ணாரெங்கே
மகளே நீ சொல்லு மகம்மா சோதனைக்கு நீ பிறந்தா நம்மளுக்கு சொல்லாலோ அண்ணன் எங்கே?
சோதானாக்கி நீ வீர அண்ணாரெங்கே.
அண்ணனங்கே எங்க அழுகிறாரா தாமரையா.
தங்கம்மே அண்ணன் எங்கே அண்ணன் எங்கே இந்த அழகுறாரையா.
பாட்டி நீ செத்தாட்டு குழந்தை எப்படி ஆட்டுனா அவளுக்கு தெரியாது, பச்சை உடம்புக்காரி.
ஆமா, குடல் மேலே ஏறி குறுக்கை மறுக்கை ஆட்டினா குழந்தைக்கு அழுங்கா மாட்டான்.
இன்ன வரைக்கும் எங்க போன பாட்டி?
தண்ணி வாழ்த்து வார்.
ஒண்ணுக்கா?
ம் ஹலோ.
ஆனா சாமி உந்தனக்குத்தானே எந்தாரி ராரி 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 ராரோ எந்த கண்ண வாரி காழுதவாளே.
ம் ஆமா. ராரி ராரி ராரா
இப்படியெல்லாம் ஆட்டுறேன்.
எந்த ராரி காலுதவாரோ.
என்ன தூரி ஆடுறான்
பொண்ணு ஓடு விளாடுற குழந்தைங்க வா.
மெல்ல ஆட்டு.
இல்ல, முதலே வந்து எப்படி வேணாலும் ஆட்டிட்டோம்னா குழந்தைக்கு சர்வீஸ் ஆயிக்கி.
ஆமா
ஆமா
அழுங்காமையே வச்சிருந்தோம்னு வச்சுக்கோ, ஒரு நாளைக்கு ஏமாந்து எச்ச ஆட்டிட்டா பிள்ளைக்கு குடல் ஏறிட்டா வயிற்றால முடுங்கிரு.
ஆமா, ஆஸ்பத்திரியில ஏக்கா ஆஸ்பத்திரி பக்கெட் தண்ணிக்கல் குப்பை விட்டு தூக்குறாங்க மேல.
ம்
கண்ணோடையம் மாமேராடுச்சாரா
ஆமாம்.
எந்தன் கண்ண மல்லிகை போ சென்றாரே.
மாமே நாடு சங்களா உந்தானத்தம் மல்லிகை பூ சென்றாலே
கண்ணோடையா அத்தையாடுச்சாரா எந்தன் கண்ண அரளிய போ சென்றாரே.
அத்தையாடு சங்களா என் சாமி என் மகள் அரளிய பூ சென்றாலே.
கண்ணேறியை யாராடிச்சா நீ அழுதே.
ஆமாம்
கண்ணானா கண்ணுறங்கு கவனமாயிருறங்கு அடிச்சவாரை சொல்லி அழு.
மகளே, நீ யாராடுச்சாய் நீ அழுகோ.
ஐயே
என் சாமி என் மகள் அடிச்சாரே சொல்லியாளு.
ஏய் நல்லாட்டு. கண்ணுனக்கு உறங்காத கண்களுக்கு
மாசம்
என் சாமி ஓராகிள்ளி மையெழுது.
உறங்காதோ கண்களுக்கு என் சாமி கொண்டு மையெழுதி.
கண்ணுனக்கு தூங்காத கண்களுக்கு
ஆமாம்,
நான் தேடும் செல்வம் மேரகம் மணி கிளிய துரும்பு கிள்ளி மையெழுது.
தூங்காதோ கண்களுக்கு என் சுவாமி என் மகள் துரும்பு கிள்ளி மையெழுதி.
கண்ணுனக்கு வாசாரியில வன்னி மாறோ
மகளே,
எஞ்சாமி வம்ம சம்மே ராசகுலோ
நம்மளைக்கு வாசாலிலே வன்னி மாறோ நம்மளோட வம்ம சம்மோ ராசர்குலோ.
ராசகுலம் பெற்றெடுத்தோ எந்தன் கண்ண ராணி முத்தே நீயுறங்கு.
மகளே, நீ ராசர்குலோம் பெற்றெடுத்த என் சுவாமி என் மக ராணி முத்தே நித்திரைவோ.
உனக்கு பச்சை அத்தே வேறச்சு எந்தன் கண் பசுங்கிளியை காவல் வைத்தோ.
பச்சை தேனை விளைச்சு என் சாமி பசுங்கிளியை காவல் வச்சோ.
பச்சத்தேன திங்க வந்தோ எஞ்சாமி பசுங்கிளியை யார் அடிச்சா?
பச்சத்தேனை திங்க வந்த என் மகள பசுங்கிளியை யாராடுச்சா?
அள்ளி தேன வேறச்சு
ஆமா,
எந்த கண்ணாருங்கிளியை காவல் வைத்தோ.
அள்ளி தேன விளைச்சு என் சுவாமி அரங்கிலேயே காவல் வச்சோ.
அள்ளித்தேன திங்க வந்தோ சாமி அருங்கிளியை யார் அடிச்சா?
ஆமா, அள்ளி தேனை திங்க வந்தோம். என் மகள அடிச்சவாரை யாரும் அம்மா.
அண்ணே என் தூங்கிட்டு வருமோல்ல முடிச்சுட்டே இருக்குது போட போடணும்.
ம்
சாமி உந்தாருக்கு சிறுசு பெருசாய் வயசுக்கு வந்துட்டா கண்ணோனக்கு முச்சீர அரிசி வரு
ஏ மகளே,
எந்தல் கண்ணே முதல் மாமே சீருவாரு.
கண்ணே முச்சியில அரிசி வாரே.
ஐயா
கண்ணே உனக்கு முதல் மாமே சேருவாரு.
உச்சு கட்டி வெளியே தள்ளுற அன்னைக்கு சாமி உனக்கு தட்டத்தானே அரிசி வரு.
அடடடா.
எந்தல் கண் தாய் மாமே சிறுவாரு.
கண்ணே உனக்கு தட்டத்திலே சேருவாரு. கண்ணே உனக்கு தாய் மாமே சேருவாரு.
ராரி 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 ராரோ. எந்தல்கள் தூரி தூரி தூராரோ.
கண்ணே உன்னார் ஆரே ராரே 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 ராராரோ.
ராச்சு
கண்ணே அகாடி ரசமே தூரி தூரி தூராரோ.
ஆச் பார் உண்மையாலும் தூங்கிட்டாங்க அவங்க. சுவாமிகளை இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வன்புகழ் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்கள ஜெயமங்களம் சுபமங்களம்
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.